நல்ல சீரகமா கலப்படமா எப்படி வீட்டிலேயே சுலபமாக கண்டுபிடிப்பது? நீங்கள் பயன்படுத்துவது நல்ல சீரகமா கலப்பட சீரகமா எப்படி கண்டுபிடிப்பது? சீரகத்தில் ஏன் கலப்படம் செய்யப்படுகிறது? சீரகத்தில் கலக்கப்படும் பொருட்கள் என்னென்ன? கலப்பட சீரகத்தை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன? சீரகம் நல்ல சீரகமா கலப்பட சீரகமா என்பதை வீட்டிலேயே கண்டறிய எளிய வழிகள். சீரக பரிசோதனை நான் செய்யும்பொழுது எனக்கு ஏற்பட்ட அனுபவம். அனைவருக்கும் வணக்கம். Let nature live one என்கிற எங்களின் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம காணொலியில் பார்க்க போவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள். எனக்கு ஏற்பட்ட அனுபவம், அந்த அனுபவம் தந்த பாடம், அதுவும் இந்த காணொலியில் இடம்பெற்றிருக்கு. நம் சமையலறையில் இருக்கும் சீரகம் கலப்படமாக இருக்கலாம் என்று அறிவீர்களா? ஒவ்வொரு நாளும் பல வீடுகளிலும் அறியாமலேயே கலப்படமான சீரகம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சீரகம் பார்க்க சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் அமைதியாக இவை உடல் நலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். இன்றைய காணொளியில் கலப்பட சீரகத்தை எப்படி கண்டுபிடிப்பது, சீரகம் சுத்தமானதா என்று எப்படி கண்டறிவது மற்றும் இது ஏன் முக்கியம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய சமையலறைகளில் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலுமே சீரகம் சமையலில் பயன்படுத்தப்படும் ஒரு முக்கிய பொருள். சீரகத்தின் தேவை அதிக அளவில் இருப்பதாலும் அதிக லாபம் ஈட்டுவதற்காகவும் பலரும் சார்கோல் பவுடர் தூவிய புல் விதைகளை கலக்கின்றனர். இந்த கலப்பட பொருள்கள் எடையை கூட்ட பயன்படுத்தப்படுகின்றன. சீரகம் புதியது போல் தோன்ற வைக்க பயன்படுத்தப்படுகின்றன. கலப்படமான சீரகத்தை உண்பதால் என்ன ஆகும்? கலப்படமான சீரகம் தொடர்ந்து உணவில் சேர்க்கப்பட்டு வரும்பொழுது சீரணக் கோளாறுகள், சிறுநீரகத்தில் கல், ஏன் புற்றுநோயும் உருவாகலாம் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. சீரகத்தில் பொதுவாக கலக்கப்படும் பொருட்கள் என்ன? புல் விதைகள். சீரகத்தை போன்ற வடிவம் கொண்டிருப்பதாலும் பார்த்தவுடன் நம்மால் எளிதில் கண்டுபிடிக்க முடியாததாலும் புல் விதைகள் சீரகத்தோடு கலக்கப்படுகின்றன. நிறமிகள் சேர்த்த விதைகள். சீரகம் பார்க்க நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக சார்கோல் அல்லது let chromate சேர்க்கப்படுகிறது. கற்கள் உள்ளிட்ட தூசி துகள்கள் எடையை கூட்டு சேர்க்கப்படுகின்றன. அதை தவிர எண்ணெய் பூசப்பட்ட சீரகம். சீரகத்தை பளபளப்பாக ஆக்க சில சமயங்களில் எண்ணெய் பூச்சு பூசப்படுகிறது. இது நிச்சயமாக தரமான எண்ணெய் கிடையாது. சீரகத்தில் கலப்படம் இருக்கிறதா என்பதை வீட்டிலேயே கண்டுபிடிக்க எளிய வழிகள். தண்ணீரில் சோதித்தல். ஒரு கோப்பை தண்ணீர் எடுத்துக்கொள்ளவும். அதில் ஒரு ஸ்பூன் அளவு சீரகத்தை சேர்க்கவும். புல் விதைகள் அல்லது செயற்கை நிறமிகள் இருந்தால் புல் விதைகள் மேலே மிதக்கும், செயற்கை நிறமிகள் நீரில் நிறத்தை ஏற்றும். சுத்தமான சீரகம் தண்ணீரில் எந்த நிறத்தையும் ஏற்றாமல் நீரில் மூழ்கி அடியில் தங்கும். அடுத்ததாக சீரகத்தை தேய்த்து பரிசோதித்தல். விரல்களில் கொஞ்சம் சீரகத்தை எடுத்து நன்றாக தேய்த்து பார்க்கவும். விரல்கள் கருப்பாகவோ அல்லது ஒரு மாதிரியான கிரே நிறமாகவோ மாறினால் அதில் நிறமிகள் சேர்க்கப்பட்டிருப்பதை அறியலாம். எந்த நிறமும் ஏறவில்லை, மாறவில்லை என்றால் அது சுத்தமான சீரகம் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம்.
அடுத்ததாக சீரகத்தை நன்றாக கூர்மையாக கவனித்து பரிசோதித்தல். சீரகம் ஒரே சீராக இருக்கிறதா, சில விதைகள் பளபளப்பாக அல்லது மற்றதை விட பெரியதாக இருக்கிறதா என்று பார்க்கவும். அப்படி இருந்தால் அது கலப்படம் செய்யப்பட்ட சீரகமாகும். சீரகத்தை தண்ணியில் போட்டு சோதிக்கிற முயற்சியை நான் வந்து வீட்டில் செஞ்சு பார்த்தேன். வீட்டில் இருக்கிற சீரகம் நல்லதா கெட்டதா அப்படின்னு தெரிஞ்சுக்க போட்ட உடனே நீங்கள் பாருங்கள், இந்த காணொலியில் முக்கால்வாசி சீரகம் மேலே தான் இருக்குது, சிலது தான் கீழே போகுது. ஒரு நொடி எனக்கும் பதற்றமாக தான் ஆகிப்போச்சு, என்னடா இது நம்ம கலப்பட சீரகத்தை தான் பயன்படுத்துகிறோமா அப்படின்னு. அப்புறம் இதே சோதனையை நான் சூடான தண்ணியில் செஞ்சேன். வெந்நீரை வந்து வச்சு நீங்கள் பாருங்கள் இந்த காணொலியில். வெந்நீர் ஊற்றி செய்யும்போது பெரும்பாலான சீரகம் உள்ளே போச்சு, மேலே கொஞ்சம் தான் மிதந்திருந்தது. பெரும்பாலான சீரகம் அடியில் போயிருக்கு. இதை நீங்களே பார்க்கலாம். தண்ணியில் மிதக்கிறதுனாலேயே அந்த சீரகம் கெட்ட சீரகமா அப்படின்னு பார்த்தா நம்ம அந்த மாதிரி முடிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது தண்ணியில் நம்ம போட்ட உடனே சீரகத்தில் வந்து சிலது கீழே போய் சிலது மேலே இருக்குன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவும் கீழே போகும். நம்ம கொஞ்ச நேரம் வச்சு பார்த்தோம்னா நமக்கு அது தெரியும். ரெண்டாவது பார்த்தோம்னா சீரகத்தில் வந்து காற்று இந்த ஏர் பாக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த ஏர் பாக்கெட்ஸும் சரி, அதே மாதிரி சீரகத்துக்குன்னு இயற்கையாக வந்து நேச்சுரல் ஆயில் கோட்டிங் இருக்கும். இது ரெண்டுமே டக்குன்னு தண்ணியில் இது மூழ்க அனுமதிக்காது. அதே மாதிரி சீரகம் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் அது கொஞ்சம் நேரம் ஆகும், அப்புறம் தான் நீரில் மூழ்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா தண்ணியில் மூழ்கலைனாலும் அந்த தண்ணியோட நிறம் மாறாமல் இருந்தது, அதில் வந்து ஒரு மாதிரி வாசனை வராமல் இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம இதை நார்மல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இன்னும் உறுதிப்படுத்திக்க என்ன பண்ணலாம்னா வெந்நீரில் இதே சோதனை பண்ணி பார்க்கலாம். வெந்நீரில் போட்டோன்னா வெந்நீர் வந்து இந்த ஏர் பாக்கெட்ஸில் இருக்கிற காற்றை வந்து டக்குன்னு ரிலீஸ் பண்ணிடும். வெந்நீர் சோதனைக்கு அப்புறமும் சில சீரகம் மேலே மிதந்துட்டுருக்குன்னா அது வந்து முற்றுமாக முதிர்ச்சி அடையாத சீரக விதைகளாக இருக்கும். அப்போ வந்து அதோட அடர்த்தி கம்மியாக இருக்கும், இல்லைன்னா உடைந்ததாக இருக்கும், எம்டியாக இருக்கும். இல்லைன்னா வந்து நல்ல குவாலிட்டி பேட்சஸாக இருந்தாலும் சில சமயம் வந்து சில சின்ன சின்ன மாறுபாடுகள் இயற்கையாக வரும், அந்த வகையில் வந்ததாக இருக்கும். இது கலப்படம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேணாம், இது கலப்படமற்றது அப்படின்னு நம்ம தைரியமாக பயன்படுத்தலாம். நம்பத்தகுந்த நிறுவனங்கள் அல்லது ரசாயன கலப்பில்லாத சீரகத்தை விற்கும் நிறுவனங்களிடம் இருந்து மட்டும் சீரகத்தை வாங்கவும். FSSAI முத்திரை, உற்பத்தி தேதி, காலாவதி தேதி மற்றும் சீரகத்தின் நிறம் ஆகியவற்றை பார்த்து வாங்கவும். கலப்பட உணவு ஒரு அமைதியான எதிரி. நாம் விழிப்புணர்வோடு இருந்தால் நம் குடும்பத்தை பாதுகாக்க முடியும். இன்றே உங்கள் சீரகத்தை சோதித்து பாருங்கள். பாதுகாப்பான, சுத்தமான, கலப்பட பொருட்களற்ற சமையலறையை நாம் உருவாக்குவோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா எங்கள் காணொலியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிறருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு பெரும் ஊக்கமாக இருக்கும், பெரும் பலமாகவும் இருக்கும்.